தம்பி, என்னடா ஒரு மாதிரி ஆகுற, என்னாச்சு? ஒரு நாள் ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிறது 500 ரூபா, 600 ரூபா தான் சம்பாதிக்கிறேன். அதுவும் அந்த டிராஃபிக் போலீஸ்காரங்க ஏதோ ஏதோ கேஸை போட்டு அந்த 500 ரூபாவும் 600 ரூபாவும் பிடிங்கிறாங்க. நான் ஆட்டோ ஓட்டி வீட்டு வாடகை கொடுப்பேனா, வண்டி வாடகை கொடுப்பேனா, என் குழந்தை புள்ள குட்டிங்களை எப்படி காப்பாற்றுவேன், கடன் கணக்கு எப்படி கொடுப்பேன்? இதுக்கெல்லாம் ஒரு மெச்சமே கிடைக்காதா? தம்பி, பொறுமையாக கேளு. ஃபஸ்ட்டு போலீஸு பிடிச்சான்னா 100 ரூபா தான் கேஸை போடுவான். இப்போது 500 ரூபா போடுறான். அதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான். 500 ரூபா கொடுத்தா கொடி பிடிச்சி போகுது. கூடவே 2000 கொடுத்தா அவனுக்கு ஓட்டு போடுறது. இப்படி தானே போயிட்டு இருக்கீங்க. முதல்ல நீங்கள் திருந்துங்க, அப்புறம் அரசாங்கம் திருத்தலாம். வருகின்ற தேர்தலில் மைக் சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. அப்புறம் பாருங்கள் நாட்டையும் வீட்டையும்.
அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி மக்கள், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசுகள், எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்து.
உழைப்பாளியின் ஓட்டு.
ஒலிவாங்கி மைக் சின்னத்திற்கே.
உண்மையின் ஓட்டு.
ஒலிவாங்கி மைக் சின்னத்திற்கே.
வண்ண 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 முதல்வன் வண்ண.